என் பெயர் கண்மணி. என் வாழ்க்கையின் மிக அழகான நாள் அது. குணசேகரனின் மணப்பெண்ணாக அவரது அறையில் அமர்ந்திருந்த தருணம். அறை முழுவதும் ரோஜா மற்றும் மல்லிகை பூக்களால் கொள்ளை அழகுடன் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. மங்கலான வெளிச்சம் தரும் மெழுகுவர்த்திகளின் ஒளி அந்த சூழ்நிலையை மேலும் காதல் நிறைந்ததாக மாற்றியது. ஒரு ஆழமான பெருமூச்சுடன் என் கண்களில் பல கனவுகளை சுமந்தேன். குணசேகரனை அடைவதற்காக நான் எவ்வளவு தூரம் போனேன். என் சொந்த அக்கா நர்மதாவுக்கு கூட துரோகம் செய்தேன். எந்த ஒரு தங்கையும் அக்காவுக்கு இப்படி ஒரு துரோகத்தை செய்திருக்க மாட்டாள். ஆனால் நான் செய்தேன். எனக்கு பிடித்த ஒன்று கிடைத்தே ஆக வேண்டும் என்றால் அதை அடைய நான் எந்த எல்லைக்கும் செல்வேன். என் கைகளில் இருந்த மருதாணியில் வைரம் போல குணசேகரனின் பெயர் மின்னியது. அதை பார்க்க பார்க்க என் இதயம் ஆவலில் துடித்தது. குணசேகரன் மீது நான் வைத்திருந்த காதல் அப்படிப்பட்டது. இன்றைய இரவு நம் இருவருக்கும் வாழ்க்கையில் மறக்க முடியாத பொக்கிசமாக இருக்கும் என்று எண்ணி என் மனதிற்குள் சிரித்தேன். அப்போது அறையின் வெளியே காலடி சத்தம் கேட்டது. அவர்தான் வருகிறார். நான் பதற்றத்துடன் என் முக்காட்டை முகத்தில் சரி செய்து மிகவும் வெட்கப்பட்டும் அப்பாவியுமாக குனிந்தேன். என் இதயம் நெஞ்சை உடைத்து கொண்டு வெளியே வந்து விடுவது போல் துடித்தது. கதவு மெதுவாக திறக்க குணசேகரன் உள்ளே வந்தார். அவர் மெதுவாக நடந்து வந்து சரியாக என் எதிரே அமர்ந்தார். நான் குனிந்தபடியே அவர் அசைவுகள் ஒவ்வொன்றையும் கவனித்தேன். அவர் கையை நீட்டி மெல்லிய குரலில், கண்மணி, என் வாழ்க்கைக்குள் உன்னை வரவேற்கிறேன் என்றார். நான் சற்றும் தாமதிக்காமல் என் கையை அவர் கையில் கொடுத்தேன். அடுத்த கணம் என் கையை பிடித்து தன் உதடுகளில் அருகில் கொண்டு சென்றார். அவரது உதடுகள் என் கையை தொட்டபோது என் உடல் முழுவதும் ஒரு மின்னல் பாய்ந்தது. குணசேகரன் லேசாக புன்னகைத்து, உன் முகத்தில் உள்ள முக்காட்டை நீக்கி பார்க்கவே மனம் வரவில்லை கண்மணி. நீ அவ்வளவு அழகாக இருக்கும்போது உன்னை பார்த்தால் என் கட்டுப்பாட்டை நான் இழந்து விடுவேன் என்றார். அவரது வார்த்தைகள் என் காதுகளில் தேனாக பாய்ந்தது. உள்ளுக்குள் நான் மயங்கி போனேன். நான் மெல்லியதாக கலகலவென்று சிரிக்க அடுத்த கணம் அவர் என் முக்காட்டை மெல்ல நீக்கினார். நான் ஒரு அழகு சிலை என்பதில் சந்தேகமில்லை. குடும்பத்திலேயே என்னைப் போல துடிப்பான குறும்புக்கார அழகிய பெண் வேறு யாரும் இல்லை. முக்காடு நீக்கப்பட்டதும் நான் கண்களை மூடினேன். அவர் நீண்ட நேரம் என்னை பார்த்து கொண்டிருந்தார். எதுவும் பேசாததால் நான் நிமிர்ந்து பார்த்தேன். அவர் என் கையை இதயத்தில் வைத்து, கண்மணி, உன்னை பெற்ற பிறகு இந்த உலகமே எனக்கு கிடைத்துவிட்டது. நீ நிஜமாகவே ஒரு தேவலோகத்து தேவதை போல இருக்கிறாய் என்றார். பிறகு தன் கோட்டின் பையிலிருந்து ஒரு பட்டு பெட்டியை எடுத்தார். உள்ளே ஒரு வைர மோதிரம் பளபளத்தது. உன் அழகுக்கு முன் இந்த மோதிரம் ஒரு பொருட்டல்ல. ஆனால் உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளையும் நான் மறக்க முடியாத நாளாக மாற்றுவேன். நீ உன்னை அதிர்ஷ்டசாலியாக உணருவாய் என்றார். அவர் என் விரலில் மோதிரத்தை அணிவித்தார். என் கையை பிடித்து தடவி கொடுத்தார். என் கவர்ச்சியில் குணசேகரன் முழுமையாக விழுந்து விட்டார். அவரது கண்களிலிருந்த காதல் தீயை பார்த்து நானும் பரவசமடைந்தேன். அவர் என் மிக அருகில் வந்து தன் கைகளால் என் கழுத்தை தொடவிருந்தார். சரியாக அப்போது தொலைபேசி அலறியது. அந்த நேரத்தில் எங்கள் இந்த அழகிய தருணத்தை கெடுத்த அந்த நபர் மீது எனக்கு கடுமையான கோபம் வந்தது. ஆனால் நான் என் கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டு, ஒரு தவறு செய்தவளைப் போல குணசேகரனிடமிருந்து விலகிச் சென்றேன். குணசேகரன் மொபைலில் என்னை பார்த்ததும் அவரது கண்கள் என் முகத்தை பார்த்தன. அவர் என்னை பார்ப்பதைக் கண்டு நான் பயத்தில் உறைந்தேன். என் தவறு ஏதோ அவருக்கு தெரிந்துவிட்டது போல உணர்ந்தேன். நான் எதுவும் கேட்கவில்லை. ஆனால் குணசேகரன் போனை காதில் வைத்து அதிர்ச்சியுடன் நர்மதாவுக்கு என்ன ஆச்சு என்று கேட்டார். நர்மதாவின் பெயர் வந்ததும் என் உடம்பு தீயாக எரிந்தது. நான் படுக்கை விரிப்பை பலமாக இறுக்கினேன். குணசேகரன் பதற்றத்துடன் எழுந்து நின்றார். நானும் அவர் பின்னால் சென்று, குணசேகரன் என்ன ஆச்சு, எங்கே போகிறீர்கள் சொல்லுங்கள் என்று கேட்டேன். ஆனால் அவர் போனை காதில் வைத்தபடியே வீட்டை விட்டு வேகமாக ஓடினார். காரை ஸ்டார்ட் செய்து வேகமாக கிளம்பிச் சென்றார். நான் நிலைகுலைந்து அங்கேயே நின்று அவரை பார்த்து கொண்டிருந்தேன். என் மனதிலிருந்த அத்தனை சாபங்களையும் நர்மதாவுக்கு கொடுக்க ஆரம்பித்தேன். குணசேகரனை நான் முழுமையாக என் வசப்படுத்தி விட்டேன். பிறகு ஏன் அவர் என்னை தன் மனைவியாக வைத்துக்கொண்டு நர்மதாவின் பெயரை சொல்லி ஓடினார்? நான் அறைக்குள் திரும்பி வந்து என் அம்மாவின் எண்ணுக்கு அழைத்தேன். போனை எடுத்த அவர் அழுது கொண்டிருந்தார். என்ன நடந்தது அம்மா என்று கேட்டேன். அவள் அழுதபடியே, கண்மணி, நர்மதா தன்னை முடித்து கொள்ள முயற்சி செய்துள்ளாள். உன் அப்பா பயத்தில் இரத்த அழுத்தம் அதிகமாகி படுக்கையில் இருக்கிறார். எனக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. அதனால் தான் குணசேகரனுக்கு தகவல் கொடுத்தேன். நாங்கள் நர்மதாவை ஹாஸ்பிட்டலுக்கு அழைத்து போகிறோம் என்று அவர் முடிப்பதற்குள் நான் கோபத்தில் என் மொபைலை தரையில் அடித்து உடைத்தேன். அது துண்டு துண்டாக சிதறியது. நான் கத்தியபடி, இவள் ஏன் இன்னும் சாகவில்லை? என் சந்தோஷத்தை நாசமாக்கியவளே, என் நிம்மதியை கெடுத்தவளே, இன்றைக்கு என் முதலிரவு, அதை நீ கெடுத்து விட்டாயே என்று சத்தம் போட்டேன். மனதில் இவ்வளவு கசப்பு இருந்தும் நான் அமைதியாக ஒரு ஓரமாக அமர்ந்தேன். குணசேகரனுக்கு திரும்ப திரும்ப அழைத்தேன். ஆனால் பிஸியாக இருந்தது. நர்மதா செத்து போய்விட்டாள் என்ற செய்தி மட்டும் எனக்கு கிடைத்தால் போதும் என்று என் மனம் துடித்தது. நர்மதா என் சொந்த அக்கா. என்னை போல துருதுருவென இல்லாமல் மிகவும் அமைதியானவள். அவள் என்மேல் மிகவும் பாசமாக இருந்தாள். ஒரு தாயைப் போல என்னை கவனித்துக் கொண்டாள். ஆனால் என்னை போன்ற பிடிவாதமான பெண்ணுக்கு நர்மதாவை போன்ற அக்காவின் பாசம் ஒரு பொருட்டல்ல. மருத்துவர் இன்னும் 10 நிமிடம் தாமதமாக வந்திருந்தால் நர்மதாவை காப்பாற்றி இருக்க முடியாது என்று கூறினார். இப்போது அவள் ஆபத்து கட்டத்தை தாண்டிவிட்டாள். நானும் என் உடையை மாற்றிக்கொண்டு இரவு 2 மணிக்கு மருத்துவமனைக்கு சென்றேன். அவள் ஏன் அப்படி செய்தாள் என்பது எனக்கு தெரியும். குணசேகரன் அங்கேயே நின்று இருந்தார். நான் கோபமான பார்வைகளுடன் அவரை பார்த்தேன். அவர் அருகில் சென்று, அவளுக்கு உணர்வு வந்துவிட்டது இல்லையா? அம்மா இங்கே இருக்கிறார், அவர்கள் பார்த்து கொள்வார்கள். இப்போது நாம் வீட்டிற்கு போகலாம் என்றேன். நர்மதா மீது நான் குணசேகரன் மனதில் விதைத்த விஷம் அவ்வளவு சீக்கிரம் விலகவில்லை. ஆனாலும் அவர், அம்மா இங்கே தனியாக இருக்கிறார், நான் அவர் மருமகன். இந்த சமயத்தில் அவர்களை தனியாக விட்டுவிட்டு போக முடியாது. மாமனாருக்கும் உடல்நிலை சரியில்லாமல் இன்னொரு வார்டில் இருக்கிறார் என்றார்.
என்னை விட என் வீட்டுக்காரர்களை பற்றி குணசேகரன் இவ்வளவு கவலைப்படுவது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஆனால் என் மனதில் ஒரு பயம் இருந்து கொண்டே இருந்தது. நான் குணசேகரனை நர்மதாவை விட்டு தூர விலக்கி வைக்க விரும்பினேன். ஏனென்றால் அந்த ரகசியம் ஒருபோதும் வெளியே வரக்கூடாது. குணசேகரன் என் கணவனாக ஆக்குவதில் நான் வெற்றி பெற்றிருந்தாலும் சில ரகசியங்கள் ரகசியமாகவே இருக்க வேண்டும் என்று விரும்பினேன். நர்மதாவின் உடல்நிலை சற்று தேறியதும் அம்மா அவளை பார்க்க அறைக்குள் சென்றார். அப்போது என் இதயம் பயத்தில் பலமாக துடித்தது. குணசேகரன், நான் உள்ளே போய் நர்மதாவை பார்க்க போவதில்லை, நீ மட்டும் போய்விட்டு வா, பிறகு வீட்டிற்கு போகலாம். நான் மிகவும் டயர்டாக இருக்கிறேன், கொஞ்சம் ஓய்வெடுக்க வேண்டும் என்றார். நர்மதாவுடன் பேச எனக்கும் தைரியமில்லை. அதனால் நான் வேண்டுமென்றே எனக்கு தலை சுற்றுகிறது. நேற்று நாள் முழுவதும் கல்யாண சடங்குகளை பார்த்து கொண்டிருந்தேன். சரியாக சாப்பிடவும் இல்லை. இந்த ராத்திரி முழுவதும் விழித்ததில் இன்னும் கொஞ்சம் நேரம் இங்கேயே இருந்தால் மயங்கி விழுந்து விடுவேன் என்று பொய் சொன்னேன். நான் இப்படி சொன்னதும் குணசேகரன் உடனே பதற்றமடைந்து, அப்படியா, அப்ப சரி, நாம் இருவரும் வீட்டிற்கு போகலாம், பிறகு வந்து நர்மதாவை பார்க்கலாம் என்றார். எப்படியோ நானும் குணசேகரனும் வீட்டிற்கு வந்து சேர்ந்தோம். வீடு வந்ததும் நான் குளித்துவிட்டு துண்டை சுற்றி கொண்டு குணசேகரனிடம் வந்தேன். அவர் படுக்கையில் அமர்ந்து ஏதோ யோசனையில் இருந்தார். அவர் முகம் மிகவும் சோகமாக இருந்தது. ஆனால் குணசேகரன் என்னை தவிர வேறு எதையோ நினைப்பதை என்னால் தாங்க முடியவில்லை. அவர் மனதில் என் நினைவுகள் மட்டுமே இருக்க வேண்டும் என்று நான் விரும்பினேன். நான் முன்னேறி என் ஈரமான கூந்தலை அவர் மீது உதறினேன். குளிர்ந்த நீர் துளிகள் அவர் முகத்தில் தெறிக்க அவர் திடுக்கிட்டு என் பக்கம் திரும்பினார். அவரது கண்கள் ஆழமான காதலுடன் இருந்தன. அதில் என் பிம்பத்தை பார்த்து நான் மேலும் மயங்கினேன். திருமணத்திற்கு பிறகு முதலிரவில் கணவன்தான் முதலில் துவங்க வேண்டும் என்பதை மறந்து நானே குணசேகரன் அருகில் சென்று அவர் மீது சாய்ந்தேன். நான் ஏதாவது செய்வதற்கு முன் அடுத்த கணம் குணசேகரன் என் இரு கைகளையும் பிடித்து கொண்டார். நான் கண்களை மூடி அவர் அன்பில் கரைய விரும்பினேன். ஆனால் அவர் பிடித்ததால் கண்களை திறந்து பார்த்தேன். அவர் முகத்தில் ஒரு சின்ன புன்னகை இருந்தது. அவர், நான் முழுமையாக ரிலாக்ஸ் ஆகாத வரை எதுவும் நடக்காது கண்மணி என்றார். நர்மதா ஏன் இப்படி செய்தாள் என்று எனக்கு புரியவில்லை. என்ன காரணமாக இருக்க முடியும்? அவள் எதை விரும்பினாலோ அதை நாங்கள் செய்தோம். அதில் அவளும் சம்மதித்தாள். ஏன் அவள் இப்படி செய்தாள்? அந்த பையன் அவளை ஏமாற்றி விட்டானா? குணசேகரனின் வாயிலிருந்து இந்த கேள்விகளை கேட்டதும் நான் உடனடியாக பார்வையை தவிர்த்தேன். எனக்கு கோபம் அதிகமானது. அடுத்த நொடியே நான் குணசேகரனிடம் சொன்னேன், உங்களுக்கு ஏன் அதை பற்றி கவலை? குணசேகரன், அது அவளுடைய தனிப்பட்ட விஷயம். அவள் உங்களை ஏமாற்றியதிலிருந்து என் சொந்த அக்கா என் கண்களிலிருந்து இறங்கிவிட்டாள். உங்களை நான் எவ்வளவு தூரம் காதலிக்கிறேன் என்பதை நீங்களே பாருங்கள். உங்களுக்காக நான் என் சொந்த அக்காவையே எதிரியாக மாற்றிக்கொண்டேன்.
இப்போது அவள் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்ன இல்லை என்பதை பற்றி எனக்கு கவலை இல்லை. நீங்களும் அவளை பற்றி அதிகம் நினைக்காதீர்கள். நான் உங்களுடன் என் வாழ்க்கையை நிம்மதியாக கழிக்க வேண்டும். அவள் அவள் நிலையை அனுபவிப்பாள் என்றேன். குணசேகரனுக்கு அவர் கேட்ட கேள்விகளுக்கு சரியான பதில் கிடைக்கவில்லை. நான் அவரை எப்படியாவது என் அருகில் கொண்டு வர விரும்பினேன். ஆனால் அவரோ நர்மதாவை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருந்தார். ஒருவேளை என் திட்டங்கள் எல்லாம் தண்ணீரில் கரைந்து விடுமோ என்று நினைத்து நான் கலக்கமடைந்தேன். என் வாழ்க்கை எப்படி ஒரு திருப்பத்தை பெறப்போகிறது? என் அக்காவின் உரிமையை பறித்து நான் பெரிய தவறு செய்துவிட்டேன் என்று உணரும்போது அது மிகவும் தாமதமாகிவிட்டது என்பது எனக்கு தெரிந்திருக்கவில்லை. நான் ஒரு ஆழ்ந்த மூச்சு விட்டு குணசேகரனிடமிருந்து விலகினேன். நான் முதல் முறையாக குணசேகரனை பார்த்த அந்த தருணத்தை நினைத்து பார்த்தேன். என் அக்கா நர்மதா என்னை விட 3 வயது பெரியவள். அவள் அழகானவள். அனைவரிடமும் நன்றாக பழகுவாள். ஆனால் எளிமையை விரும்புவாள். அவள் அலங்காரம் செய்வதென்றால் ஏதாவது விசேஷத்திற்கு மட்டும்தான். மற்றபடி எளிமையாகவே இருப்பாள். அவள் முடி அடர்த்தியாகவும் நீண்டதாகவும் இருந்தது. இடுப்புக்கு கீழே தொங்கும். அவளை பார்ப்பவர்கள் அவள் கூந்தலை புகழாமல் இருக்க மாட்டார்கள். என் அம்மா அவளை ஒரு பணிவான பசு என்பார். அவள் வீட்டிற்கு மிகவும் செல்லப்பிள்ளை. நான் பிறந்தபோது எனக்கும் எல்லோர் அன்பும் கிடைத்தது. என் பழக்க வழக்கங்கள் என் அக்காவைப் போல இல்லை. அதனால்தான் நான் மிகவும் பிடிவாதமும் திமிரும் உள்ளவளாக வளர்ந்தேன். ஒரு கட்டத்தில் நான் எவ்வளவு கலகலப்பாகவும் பிடிவாதமாகவும் மாறிவிட்டேன் என்றால் என் சந்தோஷத்திற்காக என் பெற்றோரை கூட துன்புறுத்தக்கூட நான் அஞ்சவில்லை. அகம்பாவமும் ஆணவமும் என் மனதில் நிரம்பிவிட்டன. அப்பா எங்களுக்காக எதையாவது வாங்கி வந்தால் நான் என் அக்காவின் பொருளைத்தான் எடுத்துக்கொள்வேன். இதற்காக என் அக்கா ஒரு நாளும் என்னிடம் சண்டையிட்டதில்லை. மாறாக எல்லா பொருட்களையும் அமைதியாக என் முன்னால் வைப்பாள். எனக்கு பிடித்ததை நான் எடுத்துக்கொள்வேன். மீதியை அவளுக்காக விட்டுவிடுவேன். ஆரம்பத்தில் என் அப்பாவும் அம்மாவும் என்னை கண்டித்தார்கள். ஆனால் போக போக அவர்களும் என்னிடம் சொல்வதை விட்டுவிட்டார்கள். நான் செய்த எத்தனையோ தவறுகளுக்காக என் அக்கா நர்மதா அடி வாங்கி இருக்கிறாள். சிறியவளான எனக்கு பெற்றோரின் திட்டு விழக்கூடாது என்று நினைத்து அவள் அமைதியாக அதை பொறுத்து கொள்வாள். அப்படித்தான் எங்கள் குழந்தை பருவம் முடிந்து இளமை பருவம் வந்தது. அதுவும் முடிந்து இளைஞர் பருவம் வந்துவிட்டது. நான் கல்லூரிக்கு சென்றபோது அழகான வசீகரமான பையன்களை பார்த்து என்னால் கட்டுப்படுத்த முடியவில்லை. அவர்கள் அனைவரும் என்னுடன் நட்பு கொள்ள வேண்டும் என்று நான் விரும்பினேன். அவர்களுடன் டேட்டிங் செல்ல வேண்டும், ஊர் சுற்ற வேண்டும். பணக்கார பையன்களிடம் நிறைய பணம் இருக்கும். விலை உயர்ந்த பரிசுகள் வாங்குவார்கள். நான் ஏற்கனவே அழகாகத்தான் இருந்தேன். அதனால் நான் என் உடை அலங்காரத்தை இன்னும் கவர்ச்சியாக மாற்றத் தொடங்கினேன். இதை கண்டதும் அந்த பணக்கார பையன்கள் என் மேல் மயங்கி விழுந்து விடுவார்கள் என்று நினைத்தேன். நான் நினைத்தது போலவே நடந்தது. நான் ஒரு பணக்கார பையனை என் அழகு வலையில் சிக்க வைத்தேன். அவனுடன் பழகியதால் சேர்ந்து உட்கார்ந்து பேச வேண்டியிருந்தது. அவன் என் அருகில் வர நினைத்தான். தொட விரும்பினான். நான் ஒரு குறிப்பிட்ட அளவு வரை அதற்கு சம்மதமும் கொடுத்தேன். நாங்கள் பல இரவுகளை ஒன்றாக கழித்தோம். இதில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இது என் வாழ்க்கை.
அதை நான் திறந்த மனதுடன் அனுபவிக்க விரும்பினேன். நாங்கள் இருவரும் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தோம். ஆனால் இப்போதைக்கு திருமணத்தில் எனக்கு எந்த நாட்டமும் இல்லை. நான் அவனுடன் நேரம் செலவழித்து என்னால் எந்த மாதிரியான பையன்களையும் கூட வீழ்த்த முடியும் என்பதை என் நண்பர்களுக்கு காட்ட விரும்பினேன். ஒரு நாள் கல்லூரி முடிந்த பிறகு ரோஹன் என்னிடம், என்னுடன் வா, நாம் கொஞ்சம் ஃபார்ம் ஹவுஸில் செலவழிக்கலாம், பார்ட்டி பண்ணலாம், ஜாலியாக இருக்கலாம் என்றான். முதலில் நான் மறுக்க விரும்பினேன். ஆனால் அவன் எனக்காக மிகவும் விலை உயர்ந்த பரிசு வைத்திருப்பதாக சொன்னபோது நான் யோசிக்க ஆரம்பித்தேன். நான் ஒரு பொய்க்காரணம் சொல்ல தொலைபேசியில் என் அக்கா நர்மதாவை அழைத்தேன். நான் என் நண்பர்களுடன் அவர்கள் வீட்டிற்கு செல்கிறேன். சாயங்காலத்திற்கு முன் திரும்பி வந்து விடுவேன். நீ எப்படியாவது அம்மா அப்பாவிடம் சொல்லிவிடு என்றேன். ஆனால் அவள் என் அக்கா. அவள் நண்பர்களுடன் போகிறாயா அல்லது உன் காதலனுடன் போகிறாயா என்று கேட்டாள். அவள் பேச்சை கேட்டு நான் அதிர்ச்சி அடைந்தேன். பிறகு, ஆமாம், காதலனாக இருந்தால் உனக்கு என்ன? நான் சொன்னதை மட்டும் செய். நான் என்ன தினமும் அவனை பார்க்கவா போகிறேன் என்றேன். என் அக்கா என்னை திட்டினாள். கண்மணி, அப்படி செய்யாதே. அவன் எப்படிப்பட்டவன் என்று உனக்கு தெரியாது. அவன் நல்லவனா இல்லையா என்று என்னை தடுத்தாள். நான் அவள் பேச்சை முற்றிலும் புறக்கணித்துவிட்டு அழைப்பை துண்டித்துவிட்டு ரோஹனுடன் அவன் ஃபார்ம் ஹவுஸிற்கு சென்றேன். சிறிது நேரம் நாங்கள் அமர்ந்திருந்தோம், பேசினோம். அவன் என்னிடம், உன் வீட்டில் யார் யாரெல்லாம் இருக்கிறார்கள் என்று கேட்டான். நான், நாங்கள் 2 சகோதரிகள் மற்றும் என் அப்பாவும் அம்மாவும் இருக்கிறோம் என்று சொன்னோம். அவன், உன் அக்கா எப்படிப்பட்டவள்? அவள் உன்னை போல அழகாக இருப்பாள் இல்லையா என்று கேட்டான். ரோஹனின் கேள்வியை கேட்டதும் நான் ஒரு கணம் கூட தாமதிக்காமல் என் மொபைல் கேலரியிலிருந்து என் அக்கா நர்மதாவின் ஒரு படத்தை எடுத்து அவளுக்கு காட்டினேன். பார், இவள் என் அக்கா. இவள் என்னுடன் கொஞ்சம் கூட பொருந்த மாட்டாள். நான் எவ்வளவு நாகரிகமானவள், எல்லோர் இதய துடிப்பையும் அதிகப்படுத்துபவள். இவளோ வீட்டை விட்டு வெளியே வராமல் வீட்டு வேலைகளிலேயே மூழ்கி இருக்கிறாள், ஒரு பாட்டியை போல என்று சொன்னேன். இந்த வார்த்தைகளை கேட்டு ரோஹன் சிரிக்க வேண்டும் என்று நான் விரும்பினேன். அப்போதுதான் அவனும் சேர்ந்து என் அக்கா நர்மதாவை கேலி செய்வான். ஆனால் அவன் அடுத்த கணம் என் அக்காவையே உற்று பார்த்து கொண்டிருந்தான். நான் உடனே மொபைல் திரையை அணைத்தேன். அவன் காலரை பிடித்து, ஏன் அவளை அப்படி வெறித்து பார்க்கிறாய்? என் அக்கா உன் ரகம் இல்லை, புரிந்ததா? என்னை பார், நான் தான் உன் காதலி என்று சொன்னேன். ஆனால் அவன், உன் அக்கா எவ்வளவு அழகாகவும் கவர்ச்சியாகவும் இருக்கிறாள். அவள் உன்னைப் போலவே அலங்காரம் செய்தால் எல்லோர் இதயத்தையும் கவர்ந்து விடுவாள் என்றான். இந்த வார்த்தைகள் எனக்கு மிகவும் வருத்தத்தை அளித்தன. என் மனநிலை கெட்டுவிட்டது. சுமார் 10 நிமிடங்கள் ரோஹன் என் அக்காவை பற்றியே புகழ்ந்து பேசினான். நான் என் அக்காவின் மேல் பொறாமை கொள்ள ஆரம்பித்தேன். ரோஹன் எனக்கு கொடுத்திருந்த தங்க வளையல்களை அங்கேயே வீசி எறிந்துவிட்டு அவன் ஃபார்ம் ஹவுஸை விட்டு வெளியே வந்தேன். அவன் என்னை கூப்பிட்டான். என் பேச்சை கேள், நான் உன்னை கேலி செய்யத்தான் அப்படி சொன்னேன். ஆனால் நான் நிற்காமல் வீட்டிற்கு வந்தேன். என் அக்கா, நான் என் நண்பர்களுடன் போயிருக்கிறேன், சீக்கிரம் வரமாட்டேன் என்று என் அப்பா அம்மாவிடம் சொல்லியிருந்தாள். நான் திடீரென வீட்டிற்கு வந்ததை பார்த்த நர்மதா, அடேங்கப்பா, இவ்வளவு சீக்கிரம் வந்து விட்டாயா?
நான் அம்மா அப்பாவிடம் சொல்லியிருந்தேன் என்றாள். ஆனால் அடுத்த கணம் நான் கோபமாக அவளை பார்த்து, என் வழியை விட்டு விலகு, நீ என் சந்தோஷத்தின் எதிரி என்றேன். பார், நான் உன்னை எப்படி பழிவாங்குகிறேன் என்று. இந்த உலகத்தில் இருக்கும் வரை நீ அதை மறக்க மாட்டாய். கோபத்தில் நான் என்னென்னமோ வெறுப்பை கக்கினேன். ஆனால் என் அம்மா அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்தார். அடுத்த கணம் என் கன்னத்தில் பலமாக ஒரு அறை விழுந்தது. அம்மா என்னிடம், உன் அக்காவிடம் பேசுவதற்கு இதுதான் முறையா? உனக்கு மரியாதை தெரியாதா? அவள் உன் அக்கா என்று திட்டினார். நான் என் கன்னத்தில் கை வைத்து கொண்டு நின்றேன். என் மனதில் என் அக்கா மீது வெறுப்பு அதிகரிக்க ஆரம்பித்தது. அந்த நாட்களில் என் அக்காவுக்கு திருமணம் பற்றிய பேச்சுவார்த்தை நடந்திருந்தது. எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. நர்மதாவின் திருமணம் யாராவது ஒரு சாதாரண பையனுடன் நடந்தால் என் மேல் கண் வைத்திருக்கும் அவளிடமிருந்து நான் விடுபடலாம் என்று நினைத்தேன். அப்பா அம்மாவுக்கு என் மேல் அதிக நம்பிக்கை இருந்ததால் அவர்கள் என்னை கேள்வி கேட்க மாட்டார்கள். நான் ஏதோ ஒரு பொய்க்காரணம் சொல்லிவிடுவேன். அவர்களுக்கு உண்மை என்னவென்று தெரியாது. ஆனால் நான் என் கண்களால் முதல் முறையாக குணசேகரனை பார்த்தபோது என் உடல் முழுவதும் தீப்பிடித்தது. இவ்வளவு அழகான பணக்கார பையன் நர்மதாவுக்கு எப்படி கிடைத்தான்? அவன் எனக்குத்தான் பொருத்தமானவன். இவன் ரோகனை விடவும் பணக்காரன். இந்த ஆசையை நான் நர்மதாவிடம் கூட சொன்னேன். ஆஹா, உனக்கு அதிர்ஷ்டம் அடித்திருக்கிறது போல, இவ்வளவு பணக்கார பையன் உனக்கு கிடைத்து விட்டானே, உனக்கு குணசேகரனை பிடித்திருக்கிறதா என்று கேட்டேன். அடுத்த கணம் அவள் பழைய காலத்து பெண் போல புன்னகைத்து, ஆமாம், அப்பா அம்மாவுக்கு அவனை பிடித்திருக்கிறது, எனக்கும் பிடித்தே இருக்கும் என்றாள். அவள் குணசேகரனின் படத்தை தன் நெஞ்சோடு அணைத்து சிரித்து பார்த்து கொண்டிருந்தாள். ஆனால் அவள் எனக்கு கொட்டும் தேலை போல தெரிந்தாள். குணசேகரன் மீது நான் என் இதயத்தை இழந்து விட்டேன். அவனை எப்படியாவது நான் அடைந்தே தீர வேண்டும் என்று. ஆனால் எப்படி? முதலில் இது தவறு என்று எனக்கு தோன்றியது. ஆனாலும் நான் குணசேகரனும் நர்மதாவும் மொபைலில் பேசிக்கொள்வதை பார்க்க பார்க்க என் இதயம் பொறாமையால் எரிந்தது. ஒரு இரவு அவர்கள் காதல் பேச்சு பேசுவதையும் நர்மதா வெட்கப்பட்டு சிரிப்பதையும் பார்த்தபோது நான் உள்ளுக்குள் தீயில் எரிந்தேன். நான் என் சிறு வயதில் அவளுடைய பொருட்களை எப்படி பறித்து கொள்வேனோ அதை போலவே இப்போது குணசேகரனையும் என் அக்காவிடமிருந்து பறித்து கொள்ள விரும்பினேன். நான் அதை செய்தேன். நான் என் அக்காவின் மொபைலிலிருந்து குணசேகரனின் எண்ணை எடுத்துக்கொண்டேன். பிறகு மிகவும் யோசித்து அவருக்கு ஒரு செய்தி அனுப்பினேன். என் எண் அவருக்கு புதியது. நான் கண்மணி, உங்கள் ஒரே மைத்துனி என்று சொன்னேன். அதன் பிறகு அவர் என்னுடன் பேச ஆரம்பித்தார். அவர் என்னிடம் நர்மதாவை பற்றி விசாரித்தார். அவள் எப்படிப்பட்டவள், அவளுக்கு என்ன பிடிக்கும், அவள் குணம் எப்படிப்பட்டது என்று. அவர், சீக்கிரமே எங்களுக்கு திருமணம் நடக்கப் போகிறது, அதனால் அவள் நல்ல விஷயங்கள் கெட்ட விஷயங்கள் என்னென்ன என்று எனக்கு தெரிய வேண்டும் என்று நினைக்கின்றேன். அவளுக்கு பிடித்த வண்ணங்கள் என்னென்ன, அதனால் நான் அறையிலேயே அதே வண்ணத்தில் ஓவியங்களை வைக்கலாம் என்றார். குணசேகரன் வாயிலிருந்து இதையெல்லாம் கேட்டதும் நான் ஒரு ஆழ்ந்த மூச்சு விட்டு சொன்னேன்.
குணசேகரன் ஜி, நர்மதா உங்கள் மேல் என்ன அபிப்பிராயம் வைத்திருக்கிறாள் என்பது உங்களுக்கு தெரியுமா? உங்களின் இவ்வளவு காதலுக்கு அவள் தகுதியானவளா இல்லையா? உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் உங்கள் காதலுக்கான இந்த பிடிப்பை பார்த்து எனக்கு உங்கள் மேல் பரிதாபமாக இருக்கிறது. என் பேச்சை கேட்டு அவர் அதிர்ச்சி அடைந்தார். ஏன், என்ன சொல்ல வருகிறாய், எனக்கு புரியவில்லை என்றார். அதன் பிறகு நான் ஒன்றுமில்லை என்று கூறினேன். அவரும் எதுவாக இருந்தாலும் சொல்லும்படி தொடர்ந்து வற்புறுத்தி கேட்டுக்கொண்டார். நான் ஆழ்ந்த மூச்சு விட்டு சொன்னேன். நர்மதா அக்கா, நீங்கள் இப்போது பணக்காரர் என்பதால் அம்மா அப்பாவின் கட்டாயத்தின் பேரில் உங்களை திருமணம் செய்து கொள்கிறாள். உங்களை போன்ற நல்ல மாப்பிள்ளை அவளுக்கு மீண்டும் கிடைக்க மாட்டார். ஆனால் உண்மை என்னவென்றால் நர்மதா அக்கா வேறு ஒருவனை விரும்புகிறாள். அவன் என் கல்லூரியில்தான் படிக்கிறான். அவன் பெயர் ரோஹன். இந்த ரகசியத்தை நான் மறைக்க வேண்டும் என்று அக்கா சொன்னாள். நான் ஏன் இந்த ரகசியத்தை வெளிப்படுத்துகிறேன்? ஏனென்றால் அவள் என் அக்கா. ரோஹன் என் கல்லூரியில் என்னுடன் படிக்கின்றான். ரோஹனுக்கு நர்மதாவின் திருமணம் ஒரு பெரிய பணக்காரருடன் நடக்கப் போகிறது என்று தெரிந்ததும் அவன் 2 முறை தன்னை மாய்த்து கொள்ள முயன்றான். அவன் என்னிடம் அழுது கெஞ்சி, நானும் மிகப்பெரிய பணக்காரனாகி விடுவேன், ஆனால் தயவு செய்து நர்மதா மட்டும் எனக்கு வேண்டும், அவள் என்னை தனியாக விட்டுவிட வேண்டாம் என்று சொல் என்று மன்றாடினான். ஆனால் என் அக்கா நர்மதா உங்கள் செல்வத்தை கண்டு பேராசைப்பட்டு இப்போது அந்த காதலனை விட்டுவிட தயாராகிவிட்டாள். இப்போது நீங்கள் சொல்லுங்கள் குணசேகரன் ஜி, நான் என்ன செய்வது? உங்களுக்கு உண்மையை சொல்வது மட்டுமே என் வேலை. தன் சகோதரியின் உண்மையை வெளிப்படுத்தும் சகோதரி யார் இருக்கிறாள் என்று நான் குணசேகரனை முழுமையாக என் வார்த்தை வலையில் சிக்க வைத்து விட்டேன். முதலில் அவர் மௌனமாக இருந்தார். பிறகு யோசித்து, நர்மதா இப்படி இருப்பாள் என்று என்னால் நம்பவே முடியவில்லை. அவள் வேறு ஒருவனை காதலித்திருந்தால் என்னிடம் ஏன் சொல்லவில்லை? நர்மதா மீது எனக்கு நம்பிக்கை போய்விட்டது. நான் இன்றே வந்து இந்த திருமண உறவை முறித்துக் கொள்கிறேன் என்றார். மறுநாள் குணசேகரன் தன் அத்தையுடன் வீட்டிற்கு வந்திருந்தார். ஏனெனில் அவரது பெற்றோர்கள் சில காலத்திற்கு முன்பு சாலை விபத்தில் இறந்துவிட்டனர். அவர் தனியாகத்தான் இருந்தார். எங்கள் வீட்டிற்கு வந்தபோது மிகவும் துக்கத்தில் இருந்தார். அவர் எல்லோர் முன்னிலையிலும், இப்போது எனக்கு திருமணம் செய்து கொள்ள விருப்பமில்லை. நர்மதா ஒரு நல்ல பெண், அவளுக்கு வேறு இடத்தில் திருமணம் செய்து வையுங்கள் என்று சொல்லி இந்த திருமணத்தை மறுத்தார். திடீரென மகளின் திருமணம் நின்றது கண்டு என் பெற்றோர்கள் மிகவும் கவலைப்பட்டனர். ஆனால் நான் உள்ளுக்குள் மிகவும் சந்தோஷமாக இருந்தேன். நர்மதாவோ இந்த சம்பவத்தால் பேரதிர்ச்சிக்கு உள்ளானாள். குணசேகரன் மறுத்த பிறகு அவள் பலமுறை அவருக்கு அழைத்து விசாரிக்க முயன்றாள். ஆனால் குணசேகரன் அவளது தொலைபேசி எண்ணை பிளாக் செய்துவிட்டார். எனக்கும் ஒரு வாரம் வரை குணசேகரனிடமிருந்து எந்த செய்தியும் வரவில்லை. ஆனால் நான் அவரை அப்படியே விடவில்லை. நான் குணசேகரனுடன் என் தொடர்பை தொடர்ந்தேன். அவரிடம் பேசிக் கொண்டிருந்தேன். ஒரு காலகட்டத்தில் நான் குணசேகரனை என் காதல் வலையில் முழுமையாக சிக்க வைத்து விட்டேன். 3 மாதங்களுக்கு பிறகு மீண்டும் குணசேகரனிடமிருந்து எனக்காக திருமண பேச்சு வந்தது.
என் ஒரு மகளின் வாழ்க்கையை நாசமாக்கி அவளை மிகுந்த மன அழுத்தத்திற்கு கொண்டு சென்ற பிறகு இப்போது என் இரண்டாவது மகளுக்கு வந்து நிற்கிறீர்களா என்று என் பெற்றோர்கள் முதலில் மறுக்க விரும்பினர். ஆனால் குணசேகரன் தெளிவாக சொன்னார், உண்மையில் நான் முதல் முறையே உங்கள் இளைய மகளைத்தான் விரும்பினேன். என் அத்தை தான் உங்கள் மூத்த மகளை தேர்ந்தெடுத்தார். என்னை நம்புங்கள், உங்கள் இளைய மகள் என்னுடன் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பாள் என்றார். முதலில் என் பெற்றோர்கள் மறுத்தாலும் நான் பிடிவாதம் பிடித்து எனக்கு குணசேகரனைத்தான் திருமணம் செய்ய வேண்டும், எனக்கு அவரை மிகவும் பிடித்திருக்கிறது என்று சொன்னபோது என் பெற்றோர்கள் என் பிடிவாதத்திற்கு முன்னால் கட்டாயப்படுத்தப்பட்டார்கள். ஆனால் என் அப்பா என் மீது மிகவும் கோபமாக இருந்தார். நர்மதாவோ இந்த காரணத்தால் என்னை பகைமையுடன் பார்த்தாள். குணசேகரன் செய்த செயலால் ஏற்பட்ட அந்த அதிர்ச்சியிலிருந்து அவள் இன்னும் மீளவில்லை. என் திருமண நாளும் வந்தபோது நான் மணப்பெண்ணாக நர்மதாவின் முன் நின்று அவளை நன்றாக கோபப்படுத்தினேன். அவள் கண்கள் வீங்கி இருந்தன. அவள் அழுதது தெளிவாக தெரிந்தது. கண்களில் கண்ணீர் இருந்தாலும் முகத்தில் ஒரு புன்னகையுடன் அவள் என்னை ஆசீர்வதித்தாள். ஆனால் அவள் காதலித்தவன் இன்று தன் தங்கையுடன் முதலிரவு கொண்டாடப் போகிறான் என்பதை அவளால் தாங்க முடியவில்லை. அதனால்தான் அவள் தன்னை முடித்து கொள்ளும் நாடகத்தை அரங்கேற்றியிருந்தாள். நான் எப்படியாவது குணசேகரனை அடைய விரும்பினேன். அவருடன் என் உறவை தொடர விரும்பினேன். ஆனால் அவரோ என்னை விட என் வீட்டுக்காரர்கள் மீது அதிக ஆர்வம் காட்டினார். திரும்ப திரும்ப என்னிடம் நர்மதாவை பற்றி பேச ஆரம்பித்தார். அன்றைய இரவும் அப்படித்தான் நடந்தது. நான் சிவப்பு புடவை அணிந்து என் கூந்தலை விரித்து முழு அலங்காரத்துடன் தயாராக இருந்தேன். எங்கள் திருமணம் முடிந்து ஒரு வாரமாகிவிட்டது. இனியாவது இந்த உறவை தொடங்க வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் குணசேகரன் என் மீது சிறிதும் கவனம் செலுத்தவில்லை. அவர் எதிரே அமர்ந்து சிகரெட் பிடித்து கொண்டிருந்தார். புகையை காற்றில் விட்டு கொண்டிருந்தார். நான் அவர் அருகில் சென்று அமர்ந்தபோது அவர் என்னிடம், ஏன் என்று தெரியவில்லை, ஆனால் நர்மதாவை பார்த்தால் எனக்கு மிகவும் பரிதாபமாக இருக்கிறது. நான் உன்னுடன் உறவை தொடர விரும்பும் பொழுதெல்லாம் நர்மதாவின் நினைப்பு என் கண் முன்னால் வருகிறது. அவள் செய்த துரோகத்தை என்னால் மறக்க முடியவில்லை. என்ன நடக்கிறது என்று புரியவில்லை என்றார். என் முன்னால் மீண்டும் ஒரு முறை அவர் வாயிலிருந்து நர்மதாவின் பெயர் வர நான் கத்தி கூச்சலிட்டேன். நான் கோபத்தில் என் கையிலிருந்த அத்தனை வளையல்களையும் கலற்றி தரையில் எறிந்தேன். நான், உங்களுக்கு என் மீது கொஞ்சமாவது கவலை இருக்கிறதா? நான் உங்கள் மனைவி. என் முன்னால் திரும்ப திரும்ப அந்த துச்சமான நர்மதாவின் பெயரை சொல்கிறீர்களே. உங்களை அடைவதற்காக நான் என்னென்ன பாடுபட்டேன் என்று உங்களுக்கு தெரியுமா? நான் என்னவெல்லாம் செய்தேன் தெரியுமா? ஆனால் என் தியாகங்கள் உங்களுக்கு தெரியவில்லை. ஆனாலும் அந்த நர்மதாவுக்காக நீங்கள் பைத்தியம் போல இருக்கிறீர்கள். நான் இவ்வளவு செய்தும் என்ன பயன்? நீங்கள் எனக்கு சொந்தமாக இல்லையே என்றேன். இவ்வளவு கோபத்துடன் நான் பேசி முடித்த போது குணசேகரனின் செவிகள் கூர்மையாகிவிட்டன. அவர் அடுத்த கணம் எழுந்து என் முன்னால் வந்து நின்றார். அவர் என் பக்கம் நெருங்க நெருங்க நான் பயத்தில் பின்னால் அடி எடுத்து வைத்தேன். கடைசியில் சுவரில் மோதி நிற்க அவர் என் முன்னால் வந்து நின்றார்.
அவர், இப்போது நீ என்ன சொன்னாய்? மீண்டும் ஒரு முறை சொல். என்னென்ன பாடுபட்டாய் என்னை அடைவதற்காக சொல் என்றார். நான் பதற்றத்துடன் பேச்சை மாற்ற முயன்றேன். ஆனால் அடுத்த கணம் குணசேகரன் கத்தினார். நான் கோபத்தில் சும்மா சொன்னேன் என்று அவரை நம்ப வைக்க முயன்றேன். ஆனால் குணசேகரன் தாமதிக்காமல் தன் காரை எடுத்தார். என்னையும் காரில் உட்கார வைத்து நேராக எங்கள் வீட்டிற்கு அழைத்து வந்தார். என்னை அங்கு பார்த்த என் பெற்றோர்கள் வியப்படைந்தனர். ஆனால் குணசேகரன் நேராக நர்மதாவின் முன் சென்று நின்றார். அவள் மிகவும் சோர்வடைந்திருந்தாள். அவள் முகம் முற்றிலும் வெளிரி போயிருந்தது. குணசேகரன் அவள் முன் நின்று, என் பெற்றோர்களை பார்த்த பிறகு நான் காவியாவிடம் சில கேள்விகளை கேட்க விரும்புகிறேன். அவள் அனைத்தையும் உண்மையாக சொல்வாள் என்று நம்புகிறேன் என்றார். எனக்கோ காதுகளிலிருந்து புகை வருவது போல் இருந்தது. குணசேகரன் நர்மதாவிடம், நீ ரோஹன் என்ற பையனை காதலித்தாயா? நான் உனக்கு திருமணம் பேச வந்தபோது உன் பெற்றோரின் விருப்பத்திற்கு மாறாக நீ ஆம் என்று சொன்னாயா என்று கேட்டார். நர்மதா ஒரு கணம் என்னை பார்த்தாள், ஒரு கணம் குணசேகரனை பார்த்தாள். நான் கண்ணால் சைகை செய்து குணசேகரனிடம் எதையும் சொல்லிவிடாதே என்று அவளுக்கு எச்சரித்தேன். ஆனால் அடுத்த கணம் அவள் எழுந்து நின்று, குணசேகரன் ஜி, நான் முதல் முறையாக உங்களை பார்த்தபோது உங்களை என் கணவனாக மனதார ஏற்றுக்கொண்டேன். ஆனால் அதன் பிறகு ஏன் திடீரென வந்து இந்த உறவை முறித்தீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை. இதை என்னால் தாங்கவே முடியவில்லை. பிறகு என் தங்கை என்னிடம் வந்து, நீங்கள் ஆரம்பத்திலிருந்தே கண்மணியை தான் விரும்பினீர்கள். உங்கள் அத்தை தான் என்னை கட்டாயப்படுத்தி திருமணம் செய்ய ஏற்பாடு செய்தார் என்று சொன்னாள். அதனால் நான் அமைதியானேன். அதன் பிறகு கண்மணி என்னை பார்த்து, உன்னை பிடிக்கவில்லை என்றும் உங்களுக்கு கண்மணி போன்ற பெண்களைத்தான் பிடிக்கும் என்றும் சொன்னாள். நான் உங்கள் திருமணத்தில் கலந்து கொள்ளவும் மிகவும் கஷ்டப்பட்டேன். ஆனால் அதையும் என்னால் தாங்க முடியாமல் போனபோதுதான் நான் பட்ட துன்பத்திலிருந்து விடுபட முயன்றேன் என்றாள். எல்லோர் முன்னிலையிலும் உண்மை வெளியாகிவிட்டது. நான் உருவாக்கிய தவறான புரிதல்கள் அனைத்தும் ஒரு திறந்த புத்தகத்தைப் போல வெளிப்பட்டு விட்டன. அடுத்த கணம் குணசேகரன் என் முகத்தில் பலமாக ஒரு அறை விட்டார். பிறகு என்னை அங்கேயே விட்டுவிட்டு அவர் சென்று விட்டார். 2 நாட்களுக்கு பிறகு விவாகரத்து ஆவணங்கள் வீட்டு வாசலுக்கு வந்து சேர்ந்தன. இந்த அதிர்ச்சியை என்னால் தாங்க முடியவில்லை. நடந்த எல்லாவற்றிற்கும் நான் நர்மதாவை குற்றம் சாட்டினேன். ஆனால் என் பெற்றோர்கள் என்னுடன் பேசுவதையே நிறுத்திவிட்டனர். அதனால் நாளுக்கு நாள் நான் மன அழுத்தத்திற்குள் சென்றேன். குணசேகரனுடன் நான் இன்னும் என் முதலிரவை கூட கொண்டாடவில்லை. நான் அவரை எப்படி பிரிவது? என்னை விட்டு பிரிந்த பிறகு குணசேகரன் மீண்டும் தன் அத்தையுடன் வந்தார். என் பெற்றோர்களின் காலில் விழுந்து அவர் நர்மதாவின் கையை கேட்டார். எல்லா மனக்கசப்புகளும் மறைந்தன. நர்மதாவும் குணசேகரனை காதலித்தாள். எளிமையாகவே அவர்கள் இருவருக்கும் திருமணம் நடந்தது. அவர்கள் இருவரும் குணசேகரனுடன் மகிழ்ச்சியாக வாழத் தொடங்கினர். குணசேகரன் நர்மதாவை உண்மையாகவே காதலித்தார். அதனால்தான் அவளை தவிர வேறு யாரும் அவருக்கு பிடிக்கவில்லை. நர்மதாவின் காதல் அவர் இதயத்தில் ஆழமாக பதிந்திருந்தது.
இப்போது அவர் தன் காதலை அடைந்து விட்டார். அவர் முகத்தில் உண்மையான சந்தோஷம் தெரிந்தது. நானோ மன அழுத்தத்திற்கு பலியானேன். அது எனக்கு மட்டுமே தெரியும். நர்மதா என்னுடன் இருந்த எல்லா உறவுகளையும் முறித்து கொண்டாள். அப்பா அம்மாவையும் தன் வீட்டிற்கு அழைத்து சென்று விட்டாள். இந்த வீட்டில் இப்போது நான் தனியாக இருக்கிறேன். இந்த வீடு என்னை துண்டு துண்டாக கிழிப்பது போல் இருக்கிறது. ஆரம்பத்தில் நான் பழிவாங்கும் தீயில் எரிந்தேன். ஆனால் இப்போதுதான் நான் எவ்வளவு தவறு செய்தேன் என்று உணர்கிறேன். எனக்கு குணசேகரனை விடவும் சிறந்த பையன்கள் கிடைத்திருக்கலாம். ஆனால் இப்போது நான் திருந்திவிட்டேன் என்று யாரிடமாவது சொன்னாலும் என் பெற்றோர்களோ அல்லது நர்மதாவோ என்னை நம்ப மாட்டார்கள். என் வாழ்க்கையிலிருந்து நான் கற்றுக்கொண்ட ஒரே பாடம் இதுதான். நாம் என்னதான் முயற்சி செய்தாலும் எது யாருக்கு விதியோ அது அவர்களுக்கு கிடைத்தே தீரும். நாம் பிடிவாதத்தால் விதியுடன் சண்டையிட்டு அதை பெற்றாலும் கடைசியில் வெறுங்கையோடு தான் நிற்போம்.